நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள மூவர் சமாதியில் எடுக்கப்பட்ட வீடியோ. அதாவது திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டிய முக்கியமானவர்களான மௌன சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள், காசி சுவாமிகள், அந்த மூவரோட ஜீவ சமாதியில் எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த மூவர் சமாதி இன்று அவசரத்துக்கு பக்தர்கள் ஒதுங்குற சிறுநீர் கழிக்கிற இடமாவும் மது பிரியர்களோட பாராவும் செயல்பட்டுட்டு இருக்குது. அந்த மூவர் சமாதியை சுத்தி குப்பைகளை வேற கொட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலை கட்டிய இவங்களோட புகழ் திருச்செந்தூருக்கு வர்ற பக்தர்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா திருச்செந்தூர் கோவில் நிர்வாகத்துக்குமா தெரியல. ஒருவேளை இந்த மூவர் சமாதியை வச்சு தங்களுக்கும் கோவிலுக்கும் எந்த வருமானம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இப்படி குப்பை குளமா போட்டு வச்சிருக்கிறாங்களா? இந்த முனிவர்களோட அருமை திருச்செந்தூர் கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு தெரிஞ்சு கூட்டம் கூட்டமா இங்க மட்டும் வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இங்கேயும் கரடி குண்டு மாதிரி இரும்பு கம்பியை கட்டி வச்சு அதுலயும் குறுக்கு வழியில ஆளை விட்டு வசூல் பண்ண ஆரம்பிப்பாங்க இந்த கோவில் நிர்வாகம். திருச்செந்தூர் முருகன் கோவிலை சுத்தம் பண்ற கான்ட்ராக்ட் எடுத்து கோடிக்கணக்கில் வருமானம் பார்த்துட்டு இருக்கிற பத்மாவதி குழுமம் வேலை செய்யறாங்களா இல்லையா? நண்பர்களுக்கு வணக்கம். இன்று காலை எட்டு மணி அளவில் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தோம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் உள்ள மூவர் சமாதியில குப்பை கூளமும் சிறுநீர் கழிவுகளும் அதிகமா இருக்குது. ஒப்பந்ததாரர் பத்மாவதி குழுமம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கோவில் நிர்வாகம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு நல்ல செய்தி, சற்று முன் நமக்கு வாட்ஸ்அப்ல ஒரு நண்பர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாரு. அதை என்ன நீங்களே கேளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். பத்மாவதி குழுமம் நன்றாக வேலை செய்கிறது. இப்பொழுது மூவர் சுமார் சுற்றி பாருங்கள், ஒரு குப்பை கூட கிடையாது.
ஆமாங்க, நாம வீடியோ போட்ட இரண்டே மணி நேரத்துல கோவில் நிர்வாகமும் பத்மாவதி குழுமமும் சேர்ந்து மூவர் சமாதியை சுற்றி இருந்த குப்பைகளை எல்லாம் அள்ளிட்டாங்க. சிறுநீர் கழிவுகளையும் சிறுநீர் கரையையும் இப்ப ஆட்களை வச்சு கழுவிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு நல்ல மாற்றம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கடமைக்காக கண் துடைப்புக்காக சுத்தம் செய்யறதோட நின்று விடாமல் இந்த இடத்தை தொடர்ந்து சுத்தமாக பராமரிக்கணும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்தையும் பத்மாவதி குழுமத்தையும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி.